Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய PM Kisan Samman Nidhi Yojana அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கிசான் சம்மன் நிதி யோஜனாவோட 19வது தவணை இந்த தேதியில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2000 ரூபா வரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணு விஷயத்தையும் செக் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PM Kisan Samman Nidhi Yojana அப்படிங்கிறது வருடத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா 6000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 3 தவணைகளை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு தவணையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 2000 வீதம் அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வரவு வச்சிட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த திட்டம் தொடங்கி 18 தவணைகள் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளை அவங்க வந்து அவங்களோட தகுதி எல்லாமே செக் பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 18 தவணைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த 18 தவணைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தவணைக்கும் இடைவெளியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக இணைஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த PM Kisan Samman Nidhi Yojana திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் 19வது தவணை, அதாவது 2025 முதல் தவணையாக வந்து வரப்போகுது. அது எந்த டேட் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Prime Minister Narendra Modi is set to the visit Bhagalpur on February 24. அதாவது PM Narendra Modi பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் இருக்கக்கூடிய பகல்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு வரக்கூடிய பிப்ரவரி 24ஆம் தேதி விசிட் பண்ண போகிறாரு. அந்த தேதியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மருக்கான PM Kisan Samman Nidhi யோஜனாவோட 19வது தவணையை வந்து அவர் விடுவிக்க போகிறாரு. ஸோ இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பகல்பூர் டிஎம் நாவி கிஷோர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது பீகாரோட சிஎம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது பிரதமர் நரேந்திர மோடி பீகாரில் வரக்கூடிய 24ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 24ஆம் தேதி விசிட் பண்ணுறாரு. அந்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கான PM Samman Nidhi யோஜனாவோட தொகையை விடுவிக்கிறாரு. அதாவது 19வது இன்ஸ்டால்மெண்ட் தொகையை விடுவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பீகாரோட முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 19வது தவணை வரணும் அப்படின்னா இந்த மூணு விஷயத்தை நீங்கள் வந்து செக் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். அதில் pmkisan.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்ததுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுனில் நோ your status அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் your registration number, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் PM Kisan திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்டை வழங்கியிருப்பாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே என்டர் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய கேப்சா குறியீடு என்டர் பண்ணி கெட் OTP கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வரும்.
அதுக்கப்புறம் அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டேஷ்போர்ட் ஓப்பன் ஆயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration இருக்கும், அதை ஓகே கொடுத்துங்க. அதை ஓகே கொடுத்து உங்களோட ஆதார் நம்பர் வச்சும் எடுக்கலாம் அல்லது மொபைல் நம்பரை வச்சும் எடுக்கலாம். நான் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். மொபைல் நம்பர் கொடுத்து இங்கே கேப்சா கொடுத்து கெட் மொபைல் ஓடிபி அப்படின்னு இருக்கும். நமக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் அதை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு டேஷ்போர்ட் ஒன்று வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்டேட்டஸில் தான் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். 3 டிக் மார்க் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு 100% வந்து February 24 வந்துடும். சப்போஸ் அதில் ஏதாவது வந்து உங்களுக்கு டிக் மார்க் இல்லை அப்படின்னா நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லேண்ட் சீடிங் அப்படின்னு இருக்கும், எஸ்ன்னு இருக்கும். சப்போஸ் அங்கே நோ அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2000 வராது. அப்படி வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பட்டா, சிட்டா, அடங்கல் இதெல்லாம் கொண்டு போயிட்டு விஏஓட்ட ஒரு ஃபார்முக்கும் அங்கே வந்து சைன் வாங்கணும். அதை விஏஓட்ட சைன் வாங்கி முடித்ததும் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லேண்ட் சீடிங் அப்படின்னு இருக்கிறது நோன்னு இருக்கிற இடத்துல எஸ்ன்னு வந்துடும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து டிக் மார்க் இருக்குது, க்ரீன் கலரில் டிக் மார்க். சப்போஸ் உங்களுக்கு ரெட் கலரில் இன்டூ மார்க் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்து உங்களது வந்து லிங்க் ஆகலை, PM Kisan திட்டத்தோட ஆதார் வந்து லிங்க் ஆகலை அப்படின்னு வரும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேங்கோ அந்த பேங்க்கு போயிட்டு நீங்கள் அதை வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும், ஆதாரை லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிஎஸ்சி சென்டர் போனீங்க அப்படின்னாலே அங்கே வந்து இகேஒய்சி வந்து அவங்க வெரிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ தேடுனா பார்த்தீங்கன்னா ஆதார் மற்றும் பேங்க் வந்து சீடிங்காக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். எஸ்ன்னு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் அது ரெட் கலரில் இன்ட்டு மார்க் காட்டுச்சு அப்படின்னா அது சீடாகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பேங்க்கு போயிட்டு அதை சீட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா NPCI அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலமாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கும் ஆதாரும் வந்து சீட் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோஸும் நம்ம ப்ரீவியஸாக போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், எப்படி பேங்க் ப்ளஸ் ஆதார் வந்து சீட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பணம் வந்துடும். சப்போஸ் இதில் ஏதாவது இன்எலிஜிபிலிட்டி அப்படின்னு வந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்துடும். எதனால் நீங்கள் வந்து இன்எலிஜிபிலிட்டி அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து குறைவான ஏதாவது நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னு ஏதாவது வந்திருக்கும். அதே மாதிரி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்திருக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த PM Kisan திட்டத்தோட 19வது தவணை வரத்துக்கான அறிகுறிகள் ப்ளஸ் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அது என்ன பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.